எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பொடி பண்ண போகிறோம். இது குளியல் பொடின்னு சொல்லலாம். அந்த காலத்தில் நம்ம பாட்டி நம்ம வீட்டில் இருந்தவா தயார் பண்ண பொடி. அப்போல்லாம் சோப்பு கிடையாது. பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவா வரையிலும் இந்த குளியல் பொடியை தான் அவெல்லாம் பயன்படுத்திட்டு வந்தா. எல்லாமே நாட்டு மருந்தை சார்ந்தது தான் இது. அன்னைக்கெல்லாம் நம்ம யாரை பார்த்தாலும் அவ்வளோலாம் அழகா இருப்பா. தலை நரைத்து போயிருந்தா கூட அவெல்லாம் வந்து சுருக்கம் இல்லாம அவ்வளோ அழகா இருப்பா வயசானவெல்லாம். தோல்ல ஒரு சுருக்கம் இருக்காது அவளுக்கெல்லாம். அதே மாதிரி நம்ம இந்த அப்ப அவ செஞ்ச பொடியுடைய பொருள் இப்ப நான் தேடி வச்சிருக்கேன், ஒன்னொன்னா கொண்டு வச்சிருக்கேன். அவள்கிட்ட கேட்டு எழுதி அதை எப்படி அவ தயார் பண்ணாங்கிறத வரலையும் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கேன் நான். இப்ப இன்னைக்கு என்னன்னா அதுக்கு உண்டான பொருளை பார்க்க போறோம். இது எல்லாமே காயணும். காஞ்ச அப்புறம் தான் நம்ம அதை அரைக்க முடியும். அதனால நம்ம ஒரு ரெண்டு நாள் இதை காயணும். இன்னைக்கு நம்ம இது பொருள் என்னங்கிறத மட்டும் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கலாம். இந்த பச்சை பயிறு வந்து உடம்புக்கு ஒரு பளபளப்பை கொடுக்கும், பரு வராது, தோல் சுருக்கம் வராது. அந்த காலத்துல அந்த பயத்த மாவு தான் குழந்தைகளுக்கு வந்து உடம்புக்கு எண்ணெய் தேய்ச்சி நூட்டு ஒரு நாள் நாங்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி விட்டா கூட இந்த மாவு தான் குழந்தைகளுக்கு தேய்ச்சி விடுறது, இந்த குளியல் பொடியை. அதனால பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இது நல்லா காயணும். ஒரு பச்சை பயிர் எடுத்து நம்ம வாயில போட்டோம்னா நல்லா நறுக்குன்னு இது காயணும். காஞ்சாதான் நம்ம பொடி பண்ண முடியும். பச்சை பயிறு ஒரு கிலோ. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் ஒரு இருநூறு கிராம். இது நாட்டு மருந்து கடையில கஸ்தூரி மஞ்சள்னு கிடைக்கும். நம்ம முகந்து பார்த்தாலே ஒரு மனசுக்கு ஒரு ஆரோக்கியம் வரும். இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து அவ்வளவு சிறப்பானது. இது வெட்டி வேர். இந்த வெட்டி வேரும் உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். கிருமிகள்லாம் நம்ம மேல அண்டாது, உள்ள வராது. அந்த காலத்துல அதனாலதான் இது ஒரு கவசம் மாதிரி தான் குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே தொற்று நோய்க்கு தொற்று கிருமிகள் வராத இருக்கிறதுக்கு பயன்படுத்தினேன். இந்த வெட்டி வேர் வாங்கி நான் நறுக்கி வச்சிருக்கேன்.
அடுத்தது ஆவாரம்பூ, சொல்லவே வேண்டாம், பொன்னார் மேனி. இந்த ஆவாரம்பூ வந்து நமக்கு மேல பட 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 நம்மளுடைய நிறம் வந்து தங்கமா மாறும்னு அந்த காலத்துல சொல்லுவா. பொன்னார் மேனி. இந்த ஆவாரம்பூ இப்ப நல்லா எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது. இதையும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆவார பூத்திருக்க சாவார கண்டதுண்டோன்னு சொல்லுவா. உள் உபயோகத்துக்கு நம்ம ஆவாரையை பயன்படுத்திக்கிறோம். இந்த மேல இந்த குளியல் பொடிக்கு நம்ம ஆவாரம்பூவை பயன்படுத்திக்கிறோம். இதை நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நான் ஆஞ்சு வச்சிருக்கேன். இதை நான் வெயில்ல காய வைக்க போறேன். அடுத்தது ரோஜா. இப்பெல்லாம் இந்த பன்னீர் ரோஸ் வந்து ரொம்ப கிடைக்கிறது இல்லை, மற்ற ரோஸ் எல்லாம் தான் கிடைக்கிறது. இது நாட்டு மருந்து கடையில இந்த பன்னீர் ரோஸ் கிடைக்கிறது. இந்த ரோஜா இதை வாங்கியிருக்கேன். இதையும் நான் இன்னைக்கு காய வைக்க போறேன். அடுத்தது செம்பருத்தி பூ. நான் ஏற்கனவே பறிச்சு வீட்டில் காய வச்சிருந்தேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் இருந்தால் நீங்கள் அதை முதல்ல பறித்து எல்லாத்தையும் இதோட காய வைக்கிறதோட காய வச்சுக்கலாம். நல்லா எல்லாத்தையுமே நல்லா காய வைக்கலாம். இது செம்பருத்தி பூ. இது வந்து கோரக்கிழங்கு, வயக்காட்டில் இருக்கும். அந்த காலத்தில் நாங்கெல்லாம் அப்படியே வயக்காட்டு வரப்புலேயே இதை நோண்டி நாங்கள் எடுப்போம். இது கோரக்கிழங்கு. இது வந்து பூலாங்கிழங்கு, நம்ம மருந்து கடையில் கிடைக்கும். அந்த அமிர்தங்கிழங்கு வாங்கி நான் வச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சலை, துண்ணூற்றி பச்சலை, துண்ணூற்றி பச்சலைன்னு நம்ம சொல்லுவோம். இதுவும் ஒரு செடி வச்சா வீட்டில் பூரா வந்துடும். இந்த துண்ணூற்றி பச்சலையை நான் பறித்து வச்சிருக்கேன். இதையும் நான் வெயில்ல காய வச்சு இதில் சேர்க்க போறேன். அடுத்தது குப்பைமேனி. உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், குப்பையில விளையிற தங்கம் இது குப்பைமேனி. குப்பைன்னு பேரே தவிர்த்து நம்ம மேனி வந்து தங்க நிறத்துக்கு கொண்டு வரும். ரெண்டாவது இந்த குப்பைமேனி வந்து அரிப்பு, சொறி, சிரங்கு குழந்தைகளுக்கு எதுவுமே வராது. இந்த குப்பைமேனியில நம்ம அந்த நம்ம பொடியில சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளவு உடம்புக்கு வந்து குழந்தைகளுக்கு நல்லது. அரிப்பெல்லாம் வராது. குழந்தைகளுக்கு எந்த தொற்று கிருமியும் மேலே வந்து பாதிக்காது. இந்த குப்பை மேனியில எடுத்திருக்கேன். அடுத்தது துளசி, சொல்ல வேண்டாம். துளசினுடைய மகத்துவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த துளசியும் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நமக்கு உடம்புக்கு நம்ம தோலுக்கு வந்து நல்லதை கொடுக்கக்கூடியது. வாங்க இப்போ இதை போய் நம்ம காய வைக்கலாம். இப்போ வெயில்ல காய வைக்க இப்போ நான் எல்லா பொருளும் கொண்டுட்டேன். ரெண்டு நாளைக்கு நம்ம காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது இந்த குப்பை மேனி தழை ஆஞ்சு வச்சிருக்கேன். துளசி, திருநீற்று பச்சலை, துண்ணூற்றி பச்சலைன்னு சொல்றது. இப்போ இதையும் நம்ம தனித்தனியாக நான் இதை காய வைக்கிறேன். எல்லாம் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த குளியல் பொடி எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
இந்த குளியல் பொடியுடைய பொருள்களை எல்லாமே நான் காய வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இது குளியல் பொடியில இது பிரதானமாக வரப்போகிறது இந்த பச்சை பயிறு, கஸ்தூரி மஞ்சள் நறுமணம் உள்ளது. இது தண்டுலேருந்து வேர் வரலையும் எல்லாமே இது மருத்துவ குணம் கொண்டது. இது வந்து நம்ம தோலுக்கு வந்து ஒரு கவசம் மாதிரி. அந்த காலத்துல கஸ்தூரி மஞ்சள் அப்படி பூசி குடிப்பா, தோலுக்கு வந்து கவசம் மாதிரி இருக்கும். பூசுறதுக்கு இதை பூசிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதை இன்னைக்கு இந்த குளியல் பொடியில நான் சேர்க்கிறேன். இது பூலாங்கிழங்கு. குளியல் பொடியில நம்ம தோல் மேனி நிறத்துக்கு இது நல்ல உபயோகத்துக்கு இருக்கும். அந்த காலத்துல இந்த பூலாங்கிழங்கு நம்ம குளியல் பொடியில சேர்க்கிறோம். இது வந்து கோரக்கிழங்கு. அந்த காலத்துல வயக்காட்டுல இல்லாம இருக்கும், நாங்க அப்படியே நோண்டி எடுத்துன்னு வருவோம். இப்ப மருந்து கடையில கிடைக்கிறது. இதுவும் குளியல் பொடியில சேர்க்கிறோம். அடுத்தது செம்பருத்தி. நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயுமே வச்சிருப்போம், பூஜைக்கும் எடுத்துப்போம். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் செம்பருத்தியோட உபயோகம் என்னன்னு. இந்த செம்பருத்தி வந்து உடம்புக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். இதையும் நான் இன்னைக்கு இந்த குளியல் பொருளை சேர்த்திருக்கேன். இது தலைக்கும் தேய்ச்சி உபயோகிக்கலாம். தலை வழுக்கையே வந்து இது போக்கும். முக்கியமா இந்த செம்பருத்திக்கு என்ன ஒரு மருத்துவ குணம்னா, தலையில விழுகிற வழுக்க போக்கும், தலைமுடி நல்லா வளரும். இதை இன்னைக்கு நம்ம மேலுக்கு குளிர்ச்சி தருங்கிறதுனால இன்னைக்கு இந்த குளியல் பொடியில சேர்த்திருக்கோம். இது வந்து வெட்டி வேறு. இது நமக்கு வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரும், நமக்கு வந்து ஒரு வாசனையை கொடுக்கும். எல்லா பொருளையுமே வாசனை இருக்கு. சாயந்தரம் வரலையும் அந்த வாசனை அப்படியே இருக்கும். இந்த வெட்டி வேறு நான் இதை நறுக்கி வச்சிருக்கேன், காய வச்சு வச்சிருக்கேன். அடுத்தது ரோஜா இதழ். ரோஜா பூ பத்தி உங்களுக்கு தெரியும். மலர்களே ராஜான்னு சொல்றது ரோஜா. இந்த ரோஜா இதழும் தோல் நோய்க்கு நல்ல ஒரு மருந்து. தோலுக்கு நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாது, வாசனை இருக்கும், தோல் பளபளப்புக்கு இதுவும் நமக்கு வந்து ஒரு பன்னீர் ரோஜான்னு சொல்றது இப்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ரோஜா பூ கிடைக்கிறது. வாங்கி நீங்க குளியல் பொடிக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இந்த ஆவாரம்பு வந்து பொன்னார் மேனி, நம்ம உடம்பு மேனிக்கு ஒரு பெரிய பளபளப்பு கொடுக்கும். தோல் சுருக்கம் விழுகாது இந்த ஆவாரம்பூல. அதனால இந்த ஆவாரம்பு நான் காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப நிறைய கிடைக்கிறது நீங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி காஞ்ச ஆவாரம்பு மருந்து கடையில கிடைக்கிறது நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து குப்பை மணி. எல்லார் வீட்லயும் இந்த ஓரத்துல, குப்பையில, வெளியில எங்க பார்த்தாலும் இது வந்து கிடைக்கும். வெயில் காலத்துல கூட இது நல்லா சிலு சிலுன்னு இது வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு வியர்வை பெருக்கி, நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீர் வெளியில வந்துடும் இந்த குப்பை மேனி.
மருந்து வகையில தோல் நோய்க்கு இந்த குப்பைமேனி மருந்தா பயன்படுறது. கட்டிகளோ தோல்ல ஒரு சின்ன ஒரு கீறல் கீறல் நம்ம பட்டிருந்தா கூட இந்த குப்பைமேனி வந்து நமக்கு வந்து அதை ஆற்றக்கூடிய சக்தி இருக்கு. இது ஒரு அற்புதமான தோல் நோய்க்கு மருந்து. அதனால இந்த குப்பைமேனியை நான் சேர்த்திருக்கேன். அந்த காலத்துல படுக்க புண்ணுன்னு சொல்லி வந்தா கூட அந்த குப்பைமேனியை அரைச்சு மேல வந்து பூசுவார். இது வந்து ஒரு நல்ல ஒரு முழு தாவரமுமே இது மருத்துவ பயன் கொண்டது. துளசி பத்தி உங்களுக்கு தெரியும், வீடுகள் எல்லாமே நம்ம பூஜைக்கும் வச்சிருப்போம், நம்ம மருந்துக்கும் வச்சிருப்போம். இந்த துளசி வந்து ஒரு கிருமி நாசினி. நமக்கு வந்து தோலுக்குள்ள எதுவும் இது பண்ணாம அழுக்குகள் இருந்தாலும் அதை எடுத்துரும். இந்த துளசி இதுல சேர்த்திருக்கேன். துளசியும் முழு முழு தாவரமுமே பயனுள்ளது நமக்கு. இது வந்து திருநீற்று பச்சலை. சாதாரண நம்ம பேசும்போது வடக்குல வந்து திருநூத்தி பச்சலை திருநூத்தி பச்சலைன்னு சொல்லுவோம். ஆனா இது திருநீற்று பச்சலை. இது வந்து பூர்வமே மருத்துவ குணம் தான் இந்த திருநீற்று பச்சலையில. அதை இப்படி நீங்க எடுத்தெல்லாம் அந்த வாசனை வந்து உங்களுக்கு கையில போகவே போகாது. சாயந்தரம் வரலையும் அம்மா ராத்திரி வரலையும் அந்த வாசனை நிற்கும். அவ்வளவு மனமுடையது இது. காயங்களுக்கு கட்டிகளுக்கெல்லாம் இது ஒரு மருந்தா இருக்கு. இது நம்ம குளியல் பொடியில சேர்த்தோம்னா இந்த வேனல் கட்டி, வெயில் காலத்துல வர்ற சூடு கட்டி இதெல்லாம் நம்ம உடம்புல வராது, குழந்தைகளுக்கு வராது. இந்த திருநீற்று பச்சலை பூர்வமே மருத்துவ குணம் உள்ளதுதான். எல்லார் வீட்லயும் இருக்கும். இல்லைன்னா கூட ஒண்ணு ஒண்ணு நீங்க அதை வளர்க்கலாம். இந்த திருநீற்று பச்சலை இந்த குளியல் பொடியில சேர்க்கிறோம். இந்த குளியல் பொடியில பதினோரு பொருள் சேர்த்திருக்கேன். எனக்கு தெரிந்தது, இன்னும் தெரியாதது எவ்வளவோ அந்த காலத்துல இருக்கலாம். இதெல்லாம் ரெண்டு நாள் காய வச்சிருக்கேன். இது வந்து எல்லாம் கொஞ்சம் கடினமா இருக்கிறதுனால மிஷின்ல தான் அரைக்கணும். நம்ம மிக்சிலாம் அரைக்க முடியாது. இதுல அரைக்கிறதுக்குன்னே மிஷின்ல சீயக்காய் அரைக்க, இந்த மாதிரி குளியல் பொடி அரைக்கெல்லாம் மிஷின் இருக்கு. இப்ப நாங்க கொண்டு போய் அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்ப இந்த குளியல் பொடி நான் மிஷின்ல போய் அரைச்சிட்டு வந்தேன். இது மாதிரி நம்ம இதை ஒரு டப்பியில எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கலாம், பங்குடு பண்ணி. சின்ன பிறந்த குழந்தைகளுக்கு கூட இதை தேய்க்கலாம். உடம்புக்கு தேய்ச்சி குளிப்பாட்டலாம். வாசனை சாயந்தரம் வரலையும் இருக்கும். குழந்தைகளுக்கு தோல் வியாதி எதுவும் வராது. நம்ம எல்லா இல்லத்தரசிகளையும் இதை உபயோகப்படுத்திக்கலாம். தோல் சுருக்கம் வராது. அந்த காலத்துல நீங்க பாட்டிமார்கள்லாம் பார்த்துருப்பீங்களே, அவ்வளவு அழகா இருப்பாவாள்லாம். அந்த தோலினுடைய மினுமினுப்பும் அந்த சுருக்கமும் குறையவே குறையாது. நமக்கு எல்லாருமே தேடி கண்டுபிடிச்சு வச்சிருக்கா. நம்ம தான் அதை வந்து இப்ப பயன்படுத்திக்கிறோம். இப்ப நிறைய மாறி வருது. எல்லாருமே எல்லாம் கத்துக்கிறா, பண்ணிக்கிறா. கிடைக்கிறது இது மாதிரி நமக்கு நாட்டு மருந்து கடையில எல்லாமே கிடைக்கிறது. தோல் சுருக்கம் நீங்கும். இந்த வெயில் காலத்துல நமக்கு ரொம்ப குளுமையை கொடுக்கும். உடம்பு எரிச்சல் வராது. நீங்க வெயில்ல போயிட்டு வந்தா கூட நமக்கு இது வந்து ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அந்த வாசனை நம்மளை விட்டு நீங்காது. நாங்கெல்லாம் கட்டிக்கிற புடவை கூட, புடவை சட்டை கூட பார்த்தீங்கன்னா இப்போ துவைக்க அவுக்கும் போது அதுல கூட இந்த வாசனை இருக்கும். வெட்டிவேர் வாசனை, இந்த பூலாங்கிழங்கு வாசனை எல்லாமே இருக்கும். நீங்க இது மாதிரி வெயில் காலத்துல பண்ணி வச்சுட்டு எல்லாருமே உபயோகப்படுத்திக்கலாம். இந்த இதை எப்படி பண்ணணும்னு நம்ம கையில எடுத்து தேய்க்காம ஒரு ஸ்பூன் எடுத்து கிண்ணத்துல போட்டுட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா குழச்சு தேய்ச்சோன்னா அவ்வளவு நல்லா இருக்கும் இது. அது மாதிரி இது எல்லாத்தையும் ஈரம் பண்ணாம மொத்தமா எடுத்து நம்ம ஒரு டப்பியில வச்சுட்டு அன்னன்னைக்கு குளிக்கும்போது ஒரு ஸ்பூன் ஈரம் படாம வச்சுன்றது எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம். இந்த நேரத்துல இதை நீங்க இந்த வெயிலுக்கு நமக்கு இது கவசமா இந்த குளியல் பொடியை நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க. கூடுமான வரையில நம்ம செயற்கையான பொருளுக்கு போகாம நம்ம மாறி வந்தா நமக்கு அது எல்லாமே நல்லதுதான். கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு இது நல்லா பச்சையாவே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் எல்லா பொருளுமே இப்ப கிடைக்கிறது. நீங்க அதை வாங்கி காய வச்சு இதை அரைச்சு பங்குடா ஒரு டப்பால எடுத்து வச்சுக்கலாம். கூடுமான வரை எல்லாரும் இதை நீங்களே செஞ்சு பாருங்க. அப்ப இதோட பயன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி முடியல, எங்களால முடியல, குழந்தை பிறந்திருக்கு, வீட்டுல வேலையா இருக்கு, இந்த சாமான்லாம் தேடி வாங்கிட்டு வர முடியல, செய்ய முடியல அப்படின்னா என்னோட Periyandavar catering சர்வீஸை நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த குளியல் பொடி நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு கொரியர்ல நாங்க அனுப்பி கொடுக்குறோம். ஒரு தடவை நீங்க அதை பொடியை அரைச்சு நீங்க உபயோகப்படுத்திட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்தாப்புல ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.